வணக்கம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு துணைவர் ராசியை எப்படி அறிவது. அதாவது லக்னாதிபதியின் பாகை ப்ளஸ் சுக்கிரனின் பாகை இரண்டையும் கூட்ட வருவதுதான் உங்களுக்கு அமையும் ஒரு ராசியாக அமைகிறது. ஆக இது உங்களது துணைவருடைய நட்சத்திரம் அல்லது ராசியை குறிக்கும். உதாரணமாக லக்னாதிபதியின் பாகை அதாவது 293, சுக்கிரனின் பாகை 293. ஆக இரண்டையும் கூட்ட 586 வரும். 586 அதிகமாக இருப்பதால் 360 கழிக்க 226 வரும். அதாவது 226 என்பது கேட்டை நட்சத்திரம், அது விருச்சிகத்தில் விழும். ஆக இவருடைய துணைவரின் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தின் திரிகோணத்தில் அமையும். அதாவது ரேவதி அல்லது ஆயில்யம். இது ஒரு முறை. அதாவது இவர் ரிஷப லக்னகாரகர், லக்னாதிபதி வாகை சுக்கிரன் மகரத்தில் நின்றது 293 டிகிரியில் திருவோண நட்சத்திரத்தில். அடுத்தது சுக்கிரனின் பாகை, அதுவும் அது லக்னாதிபதியாக இருப்பதால் அதே பாகையை கூட்ட வேண்டியதாக இருக்கின்றது. ஆக உங்களுக்கு சுக்கிரனின் பாகை ஒருவேளை, அதாவது அது நின்ற நட்சத்திரம் துணைவரின் பெயரில் உள்ள எழுத்தாக கூட இருக்கலாம். இது இவருக்கு அப்படி இருந்தது. ஜ என்ற எழுத்தில் மனைவியின் பெயர் வந்தது. ஆக அடுத்தது இதே மாதிரி நீங்கள் கூட்டும் பொழுது இந்த மாதிரி கணக்கை எடுக்கும் பொழுது துணைவர் அது ஆணவோ பெண்ணோ அமையும். அடுத்தது இது ஆணுக்கு பெண்ணினுடைய நட்சத்திரம் நாம் இப்பொழுது பார்த்தது. அடுத்தது ஹஸ்பண்ட், கணவர், அந்த துணைவர் அவர் நட்சத்திரம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது லக்னம் பிளஸ் சனி மைனஸ் சுக்கிரன். அதாவது லக்னம், லக்னாதிபதியின் லக்னம் எத்தனை டிகிரியில் இருக்கிறது என்று குறித்து கொள்ள வேண்டும். அடுத்தது சனி, சனியின் பாகை எத்தனை டிகிரியில் இருக்கிறது என்று குறித்து கொள்ள வேண்டும். இரண்டையும் கூட்ட வேண்டும். அதிலிருந்து சுக்கிரனின் பாகையை கழிக்க வேண்டும். இதுதான். ஆக லக்னம் 292 பாகை, அடுத்தது சனியின் பாகை 10, ஆக 302 வருகின்றது. 302, இந்த 302 சுக்கிரன் பாகையை கழிக்க 198, 104 வரும். இந்த 104 ஆயில்ய நட்சத்திரத்தில் வரும். ஆக கணக்கு போடும்போது அவருடைய ஹஸ்பண்ட் நட்சத்திரம் இதன் திரிகோணம், அதாவது ரேவதி அல்லது கேட்டை நட்சத்திரத்தில் அமையும். ஆக உங்களுக்கு இது ஒரு முறை. அடுத்தது லக்னம் ப்ளஸ் செவ்வாய் மைனஸ் சந்திரன். லக்னம் 292 பாகை ப்ளஸ் செவ்வாய் 287 பாகை மைனஸ் இரண்டும் கூட்ட 579. அதிலிருந்து சந்திரன் 198, அதனை கழிக்க 230 வரும். ஆக அதுவும் என்ன நட்சத்திரத்தில் வீழும் என்றால் அதுவும் கேட்டையில் ஒன்றாம் பாதத்தில் வீழும். ஆக இந்த இரு முறைகளிலுமே ஒரே நட்சத்திரம்தான் வருகின்றது. கணக்கு ரெண்டு விதம். ஆக துணைவரின் ராசி என்று பார்க்கும் பொழுது நாம் லக்னாதிபதி பாகை ப்ளஸ் சுக்கிரன் பாகை, இதுவே ஒரு ஆணுக்கு வரும் பொழுது, அதாவது ஹஸ்பண்ட் என்ன நட்சத்திரத்தில் இருப்பார் என்று கணிக்கும் பொழுது இப்படி ஃபார்முலா யூஸ் பண்ண வேண்டும். ஆக உங்களுக்கு இந்த கணக்கின் மூலம் மிக எளிதாக நீங்கள் உங்கள் துணைவரின் நட்சத்திரத்தை காண முடியும், ஒருவருக்கு ஒருவர். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.